நிச்சயம் மரணம் வரும், நீ ஒரு நாள் இறந்திடுவாய். நேசரெல்லாம் அழுத பின்னே நீ சந்தூக்கு ஏறிடுவாய். அச்சான கபருஸ்தானில் நீ அடங்கி மண்ணாவாய். அறுதியில உனை எழுப்பும் இறுதி கியாமத் நாளும் வரும். அந்நாளை உணர்ந்திடாமல் ஆணவத்தால் பிதற்றுகின்றாய். மௌத்தையே நீ மறந்து இங்கு வாழலாகுமா? மாறிடும் வாழ்வினில் மூழ்குதல் நியாயமா? நன்மை தீமை செயல்கள் மீசானில் நிறுக்கப்படும். நன்மை தட்டு கணத்து விட்டால் நல்ல சொர்க்கம் கிடைத்துவிடும். திண்மையடை கூடிவிட்டால் தீய நரகம் வீழ்ந்திடுவாய். தீங்கான இந்த நிலை தோன்றிடாமல் தவிர்த்திடுவாய். திருமறை நபி வழியில் தினமும் சென்று வாழ்ந்திடுவாய். மௌத்.